ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி ஹெல்த்தியான கோதுமை மாவு சமோசா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரெண்டு கப்பு கோதுமை மாவு, கால் கப்பு எண்ணெய் ஊற்றிருக்கேன், அரை டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் ஓமம் எடுத்திருக்கேன். நல்லா பிசைஞ்சிக்கலாம். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்திக்கு பிசைகிற மாதிரி கெட்டிமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பிசைஞ்ச மாவில் அப்படியே கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணி ஒரு மூணு மணி நேரம் அப்படியே ஊற வச்சிடலாம். ரெண்டு வேக வச்ச உருளைக்கிழங்கு துருவி எடுத்துக்கிறேன். ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். மஞ்சள் தூள், தனி மிளகாத்தூள், உப்புத்தூள், கரம் மசாலா எல்லாமே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி போட்டுக்கிறேன். வேக வச்ச பட்டாணிக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ரெண்டு உருளைக்கிழங்கு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். எலுமிச்சை பழம் கொஞ்சமாக பிழிஞ்சு விட்டுக்கலாம். அது நல்லா ஆறட்டும். ஒரு ரெண்டு ஸ்பூன் கோதுமை மாவு எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி கரைச்சி வச்சுக்கலாம். மாவு எனக்கு மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி தேய்ச்சிக்கிறேன். நான் சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டி வச்சுக்கலாம். அந்த சப்பாத்தி மேலே நம்ம கலக்கி வச்சுருக்கோம் பாருங்கள் எண்ணெய், அதை ஊற்றிக்கு நல்லா அப்ளை பண்ணிக்கலாம் எல்லா பக்கமும். நான் வீடியோ ஃபாஸ்ட்டில் போட்டிருக்காங்க, ரொம்ப லாங்காக இருக்கும்ன்ட்டு. மேலே கொஞ்சமாக மாவு ஜலிச்சிக்கலாம். அதே போல் இன்னொரு சப்பாத்தி போட்டு அது மேலேயும் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். மறுபடியும் மாவு ஜலிச்சிக்கலாம். அதே போல் நாலு சப்பாத்தியும் வச்சுக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த சமோசா. நான் ரெண்டு மெத்தடில் செய்து காமிக்கிறேன். ரொம்ப ஈஸியாக நம்ம வீட்டில் செய்திடலாம். இந்த மெத்தட்லேயும் ஒரு மாதிரி, இன்னொரு மெத்தட்லேயும் செய்து காமிக்கிறேன். முடிஞ்சால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லா சப்பாத்தியும் ஒன்று மேலே ஒன்று வச்சுட்டு தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி அகலமாக தேய்ச்சி வச்சுக்கிட்டேன். கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு தண்ணி ஊற்றி கரைச்சி அதை அப்படியே தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம தேய்ச்ச கோதுமை மாவுலாம் இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். ரொம்ப சன்னமும் ரொம்ப தப்பும் இல்லாத மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். நம்ம சேர்த்து வச்சுருக்க மசாலா நல்லா ஆறுனப்புறம் உள்ளர வச்சுக்கலாம். ஸ்டஃபிங்கை சமோசா ரொம்ப ஈஸியாக மடிச்சிடலாம் பாருங்கள். இந்த மாதிரி மடித்தோம்னாக்க பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக இருக்குது. இது ஒரு மெத்தடு. இன்னொரு மெத்தடில் இன்னுமே ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம சமோசா ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. ரொம்ப சீக்கிரம் ரெடி பண்ணிட்டோம். அதே போல் எல்லா சமோசாவும் ரெடி பண்ணிக்கலாம். இதே போல் குட்டி குட்டியாக சப்பாத்தி ஒரு பத்து சப்பாத்தி வாக்கில் தேய்ச்சி வச்சுருக்கேன். எல்லாம் அதே போல் ஆயில் அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் மாவு போட்டு ஒன்று மேலே ஒன்று வச்சு ஒரு அழுத்தம் கொடுத்து அப்படியே தேய்ச்சிக்கலாம். ரெண்டு பக்கம் கொஞ்சம் மாவு போட்டு தேய்ச்சிக்கலாம். நல்லா தேய்ச்சிட்டு ஒரு டப்பா மூடி வச்சு இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம்.
கட் பண்ண அந்த ரவுண்ட் ஷேப்பில் சுற்றிலும் நம்ம கலக்கி வச்ச மாவு ஊற்றிட்டு உள்ளார ஸ்டஃபிங் வச்சு பாருங்கள் எவ்வளோ ஈஸியாக மடிச்சிடலாம். நம்ம சமோசா ரெடி. எண்ணெய் வந்து ஒரு மிதமான சூட்டில் வச்சு சமோசாவெல்லாம் பொரித்து எடுத்துடலாம். ரொம்ப ஹையில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் மிதமான சூட்டில் வச்சுக்கலாம். எல்லா சமோசாவையும் அதே போல் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ஈஸியாக சமோசா ரெடி பண்ணிடலாங்க. எல்லா சமோசாவையும் ஆயிலில் பொரிச்சு எடுத்தால் நம்ம ஹெல்த்தியான டேஸ்டியான சமோசா ரெடி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.